ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அருணா கொடி எப்படி தயாரிக்கிறாங்க, அதுக்கு என்னென்ன பண்ணுறாங்க, அதான் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், இந்த கையில் வச்சுட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் சுரணை. அதாவது கெட்டி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த கம்பி ஷேப்பில் வரும். அது எப்படிங்கன்னு சொல்கிறேன். அது வந்து மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி சின்னதாக பாருங்கள், கம்பி ஷேப்பில் வரும். அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி டையில் ஒவ்வொரு டையாக நம்ம கரெக்டாக அவங்க கேஜி சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டையாக நம்ம ஓட்டணும். ஓட்டி அது கிராம் கேஜியில் உடைக்கணும். அதை உடச்சி வெளியே பின்ன கொடுத்து, சாரி, அது கம்பி காய்ச்சி கொடுக்கணும். காய்ச்சி கொடுத்த அப்புறம் வெளியே பின்ன கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், கேஜி பாருங்கள், ஓனர் வந்து கேஜி கொடுத்துட்டாரு. இந்த கேஜிக்கு நம்ம இந்த கிராமுக்கெல்லாம் உடைக்கணும், கம்பியை உடைக்கணும். பார்த்தா உங்களுக்கு தெரியும். தலைக்கெல்லாம் தெரியுதா? இல்லை, கரெக்டாக தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். 30 கேஜி கரெக்டாக. கீழே பார்த்தீங்கன்னா 29 கேஜி வரைக்கும் இருக்கும். இந்த கிராமில் இந்த வெயிட்டில் கரெக்டாக இடம் இருக்கணும். இல்லைனா வந்து ஒவ்வொரு இதெல்லாம் சிலரில் வந்து சொல்கிறது கஸ்டமர்கிட்ட கொடுத்தா வச்சுக்கோங்களேன், நிறையா இதெல்லாம் பண்ணிடுவாங்க. அதனால் கரெக்டாக அந்த கிராமை கரெக்டாக நம்ம உடச்சி கொடுக்கணும். இதை உடச்சி வெளியே போகணும், அதை காய்ச்சா போகணும். காய்ச்சா போனால் தான் நம்ம கொடி பின்ன கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கொடி அருணா கொடி வரும். அது பிளாக் கலரில் வந்து இங்கே கம்பி வரிசை வச்சு இழுத்து அதுக்கப்புறம் காய்ச்சி மறுபடியும் அது பாலிஷ் பண்ணி தான் அது உங்களுக்கு டெலிவரி வரப்போகுது. அது நீங்கள் நிறைய பேர் அருணா கொடி போட்டிருக்க நண்பர்களாக தான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னென்னா சொல்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நம்ம சுரணை செட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் தான் சுரணை. அதாவது நம்ம சிக்கு மாட்டதால நம்ம கீழே பாருங்கள் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அங்கே பாருங்கள், டையில் மாட்டி இந்த உருளை இல்லாமல் செட் பண்ணிட்டோம். இது என்னடா இது கரியேனுக்கு இதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஆயிலு. இது ஆயில் போட்டால் தான் இங்கே தண்ணி நம்ம ஆயிலுக்குள்ள நனைச்சி துணியில் வலிச்சிட்டா தான் இந்த டை வந்து ஹீட் ஆகாமல் இருக்கும், டை சீக்கிரம் பெருத்து போகாமல் இருக்கும். அது இல்லாமல் வந்து கம்பி கொஞ்சம் சாஃப்டாக போகும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், திடீர்னு நீங்கள் இந்த இது ஆயிலை யூஸ் பண்ணாமல் டேரெக்டாக உடனே அங்கங்கே பிச்சும் போயிடும், கட் ஆகின்னு போயிடும். இங்கே பாருங்க, நான் ஆல்ரெடி செட் பண்ணியாச்சு. வாங்க, அது எப்படி ஓட்டுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி ஓட்டுறதுன்னு பாருங்கள். பாருங்க, மிஷின் உட்காந்தாச்சு. அம்மாடி ஆத்தாடி அழகு பொம்மாயி, ஆரம்பமே கலக்கலாக இருக்குது, என்னடா லூஸாக இருக்குது.
இது கட்டாகுமா?
ஆ
இது கட்டாகணும்.
கட் ஆகக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, தெரியும் இப்போ எப்படி நம்ம கரெக்டாக ஓட்டுனது. சிக்கு மாட்டணும், அடிக்கடிக்கு கரெக்டாக எங்கேயும் பார்த்துட்டே இருக்கணும். இல்லைன்னா வச்சுக்கோ டபுள் வேலை வச்சுட்றோம்.
ம்.
கைஸ் பாருங்க, இதே மாதிரி தான் கட்டாகி பாருங்க, கட்டாகாமல் ஓட்டிகிட்டு இருந்தேன், திடீர்னு கட்டாகி போச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, அடுத்து வச்சுட்டு அதுக்கு அடுத்து வச்சுட்டு அடுத்த ஊரில் செட் பண்ணலாம்.
ஆகாத வேலையை செஞ்சால் அப்படி தான் கட்டாகும். உருளை இல்லை, கரெக்டாக ஓட்டிக்கணும்.
உருளை இல்லையா?
ம். உருளை எல்லாம் வெளியில் வாங்க.
என்ன ரமேஷர் கொடுத்தாலே இப்படி தான் பார்த்தா.
உள்ள வெளியில் வாடகை கொடுத்துருக்கேன்.
வாடகை கொடுத்துட்டியா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அது அதுதான் பாருங்கள், சிக்கலை கரெக்டாக எடுத்து விடணும். உங்கள் விமானம் சிக்க மாட்டோம்னா பெரிய தொந்தரவு, அடிக்கடி கட் ஆகிட்டே இருக்கும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க இந்த வெள்ளி வேலைலாம் ரொம்ப சுலபம், ஈஸி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து வேலை செஞ்சு பார்த்தா தான் தெரியும் கஷ்டங்கள்லாம். அப்படியே நெருப்புலேயும் அந்த மாதிரி இதுலேயும் வேலை செஞ்சுட்டு இருக்கணும். அப்படி சரி கட்டாகி அடிச்சுன்னா கண்ணுக்கெல்லாம் போயிடும். ஆனால் நிறையா மக்களுக்கு புரியதில்லை.
ம். அப்புறம் ஆஃப் ஆகி போச்சு.
ஆஃப் ஆகல, டச் பண்ணி விடு. ஆ விட்டுரு.
நான் இருட்டாக எடுத்துக்குமா?
ஆ எவ்வளோ தான் நம்ம கஷ்டப்பட்டாலையும் முன்னேற முடிய மாட்டேங்குது. நியாயமாக கஷ்டப்பட்டாலும்
சரி போதும்டாடி, 3 மணி நேரமாக ஓடுதுடா.
கஷ்டப்பட்டாலும் நியாயமாக முன்னேற முடிய மாட்டேங்குது. இப்போ எவ்வளோ தான் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது. ஏமாற்றி திட்டுறோம், முன்னேறோம். கஷ்டப்பட்டு நேர்மையாக உழைக்கிறோம், கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மறுபடியும் செட் பண்ணியாச்சு. மறுபடியும் ஆரம்பிக்கலாம் வாங்க. இன்றைக்கி நாமளாக இதுவான்னு பார்த்துடலாம், நீ விடக்கூடாது. வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்கார மாதிரி இருக்கணும். வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்கார மாதிரி இருக்கணும், பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இது கம்மியாக தான் பாருங்கள், இன்னைக்கு கரெக்டாக ஓட்டி ஆகணும், நீ விடக்கூடாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக அந்த ஆயில் எடுத்து வச்சுட்டே இருக்கணும். அது மேலே சிக்காவதான் பார்த்துட்டே இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பக்கம் நவுத்திட்டே இருக்கணும் இந்த உருளையில். இல்லைன்னா ஒரே இடத்துல பாருங்க, கம்பி மேலே போக பாருங்க. இந்த மாதிரி மேலே போகக்கூடாது, போச்சுன்னா எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ 1 கிலோ பூரா நஷ்டமாயிரும், மறுபடியும் வந்து கொடுக்க வேண்டியதான். இங்க பாருங்க, கம்பி பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த உருளையில் ஓடுறது தெரியும். அது வந்து ராட்டினத்தில் நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். அது உங்களுக்கு எப்படிலாம் இந்த அருணாக்குடி உருவாகுது, அதாவது அதுக்கு என்னென்ன பண்ணுறாங்க மக்கள், அதுக்காக ஒரு வீடியோ எடுத்து போடலாம்னு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன் சிக்காகுதா அப்படின்ட்டு. பரவாயில்ல, நல்ல நேரம் சிக்காகல, பாராட்டக்கூடிய விஷயம்தான்.
ஏறுது இறங்கு.
ஆ ஏடே உண்டு போச்சுடா அது.
போதும்டாடி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தீர்மானம் ஓடிட்டு இருக்கு.
ஆ.
ஆ இங்கே பாருங்கள், தீர்மானம் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம அடுத்து உடைக்க வேண்டியதான். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஒரு ஊரில் வந்து தீர்மானம் ஓட்டியாச்சு. இப்படியே ஓரம் கட்டிடலாம், அடுத்தது ஓட்டலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களாம், தீர்மானம் ஓட்டியாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ உடைக்கிறோம் பாருங்கள். நல்லா உடைக்க செட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சுற்றுறது தான், கையில் எண்ணிக்கை தான். ஒவ்வொரு கேஜிக்கும் ஒவ்வொரு சுற்று கணக்கு. இங்கே பாருங்கள், எடையை பார்த்து எவ்வளோ வருது தம்பி? 47 கிராம் வருது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஒரு ரகம் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், இங்கே பாருங்கள், சீட்டு பாருங்கள். மொத்தம் 2 கிலோ. கீழே பார்த்தா 29 கேஜி இருக்குது. அது ஒன்று உடைச்சாச்சு, 47 கிராமு. அடுத்தது உடைக்க போகிறோம், 42 கிராம் உடைக்கணும். இது மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கேஜிக்கும் ஒவ்வொரு சுற்று கணக்கு. உடையா சுற்றுறா, மடமான சுற்றுறா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எப்படி கம்பி எடுக்கிறோம் அதை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, சுற்றுறான் பாருங்க பையன். அப்புறம் இதை நல்லா இழுத்தி கட்டிக்கணும். ஏன்னா இது ஹீட்டரில் காய்ச்சும் போது இல்லைன்னா லூஸ் ஓட்டோம்னா உருகி போயிடும், எல்லாம் அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும் பார்த்துக்கோங்க. இது வந்து 42 கிராம் கரெக்டாக எடை வச்சா 42 கிராம் வரும். கரெக்டாக செக் பண்ணி சொல்கிறேன். இதில் 10 கம்பியா 5 கம்பியா தம்பி? இது ஒன்றா 3ன்னா 2 ஓடி தம்பி.
எதுக்குடா உனக்கு அந்த மானங்கெட்ட பொழப்பு?
மாநாட்டில் போல போலடாது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக. 2 4 5 சரியாக போச்சுடா. ஒரு ரகம் ஃபினிஷிங் ஆகிடுச்சு. அடுத்தது 30 கேஜி. 30 கேஜி பேசுங்க, 30 ஓடிக்கலாம் போனது. என்ன தான் இது கணக்கு பண்ணுறே தெரில. இதில் வேறு பட்டறை வேறு வச்சுங்கிறேன் ஆணையை போட வரத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க பாருங்கள், கரெக்டாக 42 கிராம் பாருங்கள், துல்லியமாக வருது பாருங்கள்.
மைனஸில் இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
மைனஸில் இருக்குது, நல்லா ஜீரோ பண்ணி வைக்கணும். பார்த்தா பாருங்கள், 42 கிராம் பாருங்கள். நீங்கள் பார்த்தா தெரியுங்களா? இங்கே இருக்குது, இங்கே பாருங்கள் 42 கிராம். அடுத்து 30 கேஜி ஓட்டிக்கணும் வாங்க. இதே மாதிரி தான் எல்லா கேஜிக்கும் சுற்று கணக்கு தான். 29 கேஜி தண்ணி சுற்று, 32க்கு எல்லாத்துக்கும் சுற்று கணக்கு தான். அதை நீங்கள் இங்கே வந்து கற்றுக்குன்னா அவ்வளோ சுலபமாலாம் கற்றுக்க முடியாது. அடி வாங்கி மெதி வாங்கி தான் கற்றுக்க முடியும். அடுத்து வந்து 30 கேஜி ஓட்டிக்கணும். என்ன உடைக்கிற? 35 கிராம் உடைக்கிறியா? 35 கிராம் 8 கம்பி.
அடுத்து வந்து 35 கிராம் உடைக்க போகிறோம். வாங்க, அது சுற்றுக்கணக்கு தான். எப்படி பாருங்கள், அந்த உரலை மாட்டியாச்சு. இங்கேருந்து எப்படி சுற்றுறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக 35 கிராம் வருது பாருங்கள். ஜாஸ்தி வெட்டி வச்சுட்டியான் 2 கிராம்.
கீழே பாரு.
கீழே எங்கே இருக்குது? 37 கிராம் இருக்குதா? சரி, ஓகே, அது சரியாக போச்சு. பாருங்கள், நம்ம நினச்ச மாதிரியே கரெக்டாக 2 கிலோ ஓட்டியாச்சு. தீர்மான கம்பி பாருங்கள், கொடி பின்னுறதுக்காக இது போய் நம்ம காய்ச்சறதுக்காக இது மாதிரி கட்டியிருக்கோம் செம்பு கம்பியில். அதை போய் ஹீட்டரில் போய் கொண்டு போய் காய்ச்சிட்டு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, அதாவது அந்த கம்பியை பற்றி சொல்லியிருப்பேன். அது வெளியே போய் கொடியாக பின்னி வந்து, அது எப்படி சொல்கிறதுனா, ஒவ்வொரு கொடியும் வந்து 6 கால் 7 கால் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கம்பி சைஸு இதெல்லாம் பாருங்கள், 9 கால், இது பாருங்கள் 7 கால், இது 8 கால், இது பார்த்தீங்கன்னா 6 கால், இதெல்லாம் 10 கால். இந்த சைஸ் கம்பி இருக்கும். அந்த சைஸு கம்பி கொடியை தூத்தி அதுக்குள்ளே கம்பி நம்ம தூற்றணும். கம்பிக்குள்ளே, கொடிக்குள்ளே, சாரி, கொடிக்குள்ளே வந்து கம்பியை தூத்தி இந்த மாதிரி பாருங்கள் சட்டம் இருக்கும். இந்த மாதிரி சட்டம் பாருங்கள். இந்த மாதிரி சட்டத்தில் அந்த ஓட்டையில் வச்சு நம்ம கரெக்டாக தீர்மானம் இழுக்கணும். அந்த சைஸுக்கு நம்ம சின்னதாக கொண்டு வந்து தீர்மானம் பண்ணி இழுக்கணும். பாருங்கள், அந்த பொட்டி பாருங்கள், இந்த பொட்டியில் இந்த மாதிரி நம்ம சென்டரை வச்சுக்கணும். வச்சு நம்ம கொடி இழுக்கணும். கொடி இழுத்து அதை மறுபடியும் போய் காய்ச்சிட்டு வந்து அது சல்பரில் போட்டு எடுத்து வெள்ளை பண்ணி தீர்மானம் பண்ணால் தான் மெருகடித்து உங்களுக்கு பாலிஷ் பண்ணி அது உங்களுக்கு டெலிவரியாக வரும். இதுதான் கொடியோட வேலை. மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி.